அனைவருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் வச்சுருக்கிற எளிமையான இந்த நவராத்திரி கொலுவை பார்த்துக்கிட்டு, நீங்கள் இந்த பதிவை பார்த்துக்கிட்டு நவராத்திரி உருவான வரலாறு இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோடு இல்லாமல் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, அதை பற்றின சில ஆன்மீக தகவலையும் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற இந்த லைக் தான் இது போன்ற பல ஆன்மீக பதிவை வந்து என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி நான் வந்து அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற பதினொன்று நாற்பத்தி ஒம்பது மணிக்கு நான் இந்த பொம்மைகளெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம அந்த நேரத்திலிருந்து பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு மணி வரைக்கும் நம்ம வந்து கலசம் வைக்கிறதோ, நம்ம வந்து அம்மனை ஆவாகனம் பண்ணுறதோ இந்த பூஜைகள்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ நான் அந்த நேரத்திலே பூஜையை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இந்த நவராத்திரி உருவான வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் நெய்வேத்தியமாக நான் வந்து பழம் தான் வச்சுருக்கேன். மாலை நேரத்தில் காராமணி சுண்டல் வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணணும். இன்றைக்கி முதல் நாள் தோடி ராகத்தில் வந்து நம்ம வந்து பாடல்கள் தெரிஞ்சால் பாடலாம், தெரியல அப்படின்னா கேசட்லேயும் போட்டு நம்ம வந்து யூடியூப்பில் நிறைய இப்போல்லாம் இருக்குது, தோடி ராகம்னா போட்டாலே வந்துடும். ஸோ அந்த பாடல்களை நம்ம அம்மனுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டு நம்ம வந்து கேட்கலாம், அர்ச்சனைகள் செய்யலாம். இந்த மூன்று நாட்கள் நம்ம முதல் நாள் அம்பாளை வந்து உமா மகேஸ்வரியாகவும் சைலபுத்திரியாகவும் நம்ம வந்து இரண்டு வயது குழந்தையாக பாவித்து நம்ம வந்து அர்ச்சனைகள் செஞ்சு நம்ம வந்து வழிபடணும். இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் வந்து நம்ம வந்து ஆடைகள் உடுத்திக்கிட்டு நம்ம வந்து இந்த நவராத்திரி பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டு அர்ச்சனை பண்ணுறது மிக சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். அரிசி மாவினால் வந்து நம்ம வந்து நான் கோலம் போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வாசல்லையும் நம்ம வந்து அரிசி மாவினால் பொட்டு கோலம் போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மல்லிகை பூ, இன்றைக்கி அம்மனுக்கு சாற்ற வேண்டிய பூக்கள் பார்த்திங்கன்னா மல்லிகை பூ சாற்ற வேண்டும்.
श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
வில்வ தலங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். காலையில் வந்து நம்ம வந்து சிவபெருமானுக்கும் மாலையில் அம்பாளுக்கும் நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம்.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
பாடல்கள் தெரிஞ்சால் பாடுங்க, தெரியலன்னா நீங்கள் வந்து அதாவது யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை கேட்டாலே போதும். அம்பாளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க இப்போ வந்து நவராத்திரியுடைய உருவான வரலாறு பார்த்துடலாம்.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவராத்திரி விழாவானது ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுறது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதே போல் நவராத்திரி விழா கொண்டாடுறதுக்கும் ஒரு முக்கிய காரணம் இருக்குது.
शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
அப்படி என்ன முக்கியமான காரணமாக இருக்கும்? வாங்க அதை தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் மகிஷன் அப்படிங்கிற கொடூர அரக்கன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான்.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
அவன் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் புரிந்து மரணமே இல்லாத வாழ்வு வேண்டும் என்று வரத்தினை பிரம்மாவிடம் கேட்டான். ஆனால் பிரம்மதேவனோ அந்த வரத்தினை என்னால் உனக்கு கொடுக்க இயலாது, அதற்கு பதிலாக வேறொரு வரத்தினை கேட்பாயாக அப்படின்னு சொல்லிடுறாரு.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
உடனே மகிஷன் ஒரு பெண்ணால் மட்டுமே தன தனக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டுடுறாரு. அந்த வரத்தினுடைய மமதையில தலைக்கால் புரியாம அனைவரையும் கொடுமைப்படுத்திட்டு வர்றார் அந்த மகிஷன். நாளுக்கு நாள் மகிஷன் மற்றும் அவனது அரக்கர் படைகளின் அட்டகாசம் அதிகமானது. அதனால் தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளிடம் சென்று தங்களை காப்பாற்றும்படி வேண்டினர்.
ஏனெனில் ஒரு பெண்ணால் மட்டுமே மகிஷனை அழிக்க முடியும் என்பதால் மும்மூர்த்திகளாலும் தேவர்களுக்கு உதவ முடியவில்லை. அதனால அனைவரும் சென்று அன்னை பார்வதியின் உதவியை நாடினாங்க. பார்வதி தேவியும் அவர்களுக்கு உதவ முன் வந்து மகிஷனை அழித்து தேவர்களை காப்பதாக கூறினாள். உடனே அன்னையின் சரீரத்திலிருந்து அழகான பெண் உருவம் தோன்றியது. அவளே கௌசிகி தேவி ஆவார். இதனால் பார்வதி தேவியின் உடலானது கருமை நிறமாக மாறி காளியாக காட்சி தந்தாள். அரக்கர்களை அழிப்பதற்காக சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மதேவன், இந்திரன், முருகன் மற்றும் யமன் ஆகியோரிடமிருந்து பல சக்திகள் கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகிய சப்த கன்னியர்கள் தோன்றினார். அதோடு மற்ற தேவர்களும் தங்களுடைய சக்திகளை தேவிக்கு துணையாக அளித்தனர். இவர்கள் அனைவரும் அன்னை கௌஷி தேவிக்கு போர்க்களத்தில் உதவியாக இருந்து அரக்கர்களை அழிப்பதற்காக துணை நின்றவர்களாக சொல்லப்படுகின்றார்கள். கௌஷிகி தேவி தன் படையுடன் அரக்கர்களை அழிப்பதற்காக சென்று கொண்டிருந்தார். போர்க்களத்திற்கு போயிட்டு எல்லோரையும் கௌஷிகி தேவியும் சப்த கன்னியர்களும் அழித்தார்களா? இதை பற்றி நம் இந்த பதிவினுடைய பதிலை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாங்க, இன் இப்போ வந்து முதல் நாள் வழிபாடு, நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நாடு முழுவதும் கொண்டாடப்படுற பண்டிகையான நவராத்திரி திருவிழா இன்னையிலிருந்து கோலாகலமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களையும் நம்ம மூன்றாக பிரித்து இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு, அதாவது தேவியரின் அம்சமாகவே நம்ம வந்து கருதி வழிபாடு செய்கிறது வழக்கம். அதன்படி இன்று நவராத்திரியின் முதல் நாள் மகிஷாசுரனுடன் துர்க்கை போர் புரிந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான வடிவங்களை எடுத்து அவங்க வந்து போர் புரிஞ்சதாக சொல்லப்படுது. அநீதி தீமைக்கு எதிரான போரில் மகிஷாசுரனை வென்ற தினம்தான் விஜயதசமி அப்படிங்கிற பத்தாவது நாள் அன்னைக்கு கொண்டாடுறோம். நவராத்திரி தினத்துல முதல் நாள் அன்னைக்கு முதல் நாள் போரில் மது கைடபர் அப்படிங்கிற அரக்கர்களை வதம் செஞ்ச காளை வதம் செஞ்சுட்டு காளை வாகனத்தின் மீது அமர்ந்திருக்கும் மகேஸ்வரி அன்னையை நம்ம வணங்கணும். இவங்க தன்னுடைய கரங்களில் சூலம், டமருகம் இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அபய வரத முத்திரையுடன் காட்சி தருவாங்க. தேவியை அபயம், வரதம், புத்தகம், அக்கமாலை இதெல்லாத்தையும் கொண்டு கொண்ட கரங்களோட நம்ம குமரி வடிவமாகவும் அலங்கரிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு போ கொண்டு கோலம் போட்டோம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமையும் செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொலு வச்சிருக்கிறவங்க காலை மாலை இரு வேளையிலும் பூஜை செய்யணும். கொலு மட்டும் இல்லைங்க, அதாவது கொலு வைக்காதவங்க கூட இந்த பூஜையை வந்து செய்யலாம். அதாவது மா காலை நேரத்தில் சிவபெருமானையும் மாலை நேரத்தில் அம்பாளையும் நம்ம வழிபடணும். நெய்வேத்தியம் காலையில் வந்து வெண்பொங்கலும் மாலையில் காராமணி சுண்டலும் வச்சு வழிபடலாம். பூஜை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ப அஞ்சிலிருந்து பத்து இருபதுக்குள்ளாகவும் நம்ம வழிபடுறது சிறந்த பலன்களை தரும். அதுக்கப்புறமா அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற பத் பதினொன்று நாற்பத்தி ஒம்பது மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பத்தெட்டு மணி வரையிலும் சிறப்பான நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம். மாலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை வரை நம்ம வந்து இந்த வழிபாடு செய்ய சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்னைக்கு துர்காதேவியை வழிபடுறதுக்கு மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகையும் தாமரையும் அரளிப்பூக்களும் வில்வதளங்களும் நம்ம வச்சு பூஜை பண்ணுறது சிறப்பான பலன்களை தரும்.
श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
ராகங்கள் வந்து தோடி ராகத்தில் நம்ம பாடல்கள் இசைக்கலாம். தோடி ராகத்தில் பாடல்கள் பாடி நம்ம மகேஸ்வரி தேவியை வணங்குறதால மனபயம் நீங்கி மனோதைரியம் துணிச்சல் கிடைச்சிட்டு அவங்க அருள் புரிஞ்சிருவாங்க.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
மேலும் நீண்ட ஆயுள், செல்வ விருத்தியும் கிடைக்கும். பிள்ளைகளோட கல்வியில் வளர்ச்சியில் ஞானத்தால் நம்மளுக்கு வந்து விருத்தியும் உண்டாகும், ஞானத்தில் விருத்தி உண்டாகும்.
शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
கொலு வச்சிருக்கிறவங்க வீட்டிற்கு வர சுமங்கலி பெண்களையும் பூஜையில் கலந்து கொள்ளும்படி செய்யணும். முதல் நாள் வந்து நம்ம இந்த அன்னைக்கு பச்சை நிற வண்ண ஆடை அணிகிறது சிறப்பான பலன்களை தரும்.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
இந்த அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா உமாமகேஸ்வரியின் காயத்ரி மந்திரமும் சொல்லலாம்.
ॐ श्वेतवर्णाय विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो महेश्वरी प्रचोदयात्।
அல்லது அதாவது செல்வ பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னா நவராத்திரியின் முதல் நாள் நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஆயுர் தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தமாக்கிலம் தேஹி தே தேஹிமே பரமேஸ்வரி அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி வந்தோம் இன்னைக்கு அப்படின்னா, அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார நிலைமை உயரும். அதே மாதிரி இன்னைக்கு வீட்டுக்கு வர்ற எல்லோருக்கும் நம்ம வந்து பிரசாதம் கொடுக்கு சாப்பிட சொல்லணும். கொலு பார்க்க வர்ற எல்லோர் பெண்களுக்கும் திரும்பி செல்லும் போது பச்சை வண்ண வளையல், ஜாக்கெட் துணி போன்றவற்றுடன் வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் கொடுத்து அனுப்புறது சிறப்பான புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல் சின்ன குழந்தைங்க யார் வந்தாலும் பேனா, பென்சில், ரப்பர், எரேசர், நோட்புக் போன்ற பயனுள்ள பொருட்களை கொடுக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அவங்க திரும்பி போவாங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற இந்த ஒரு லைக் தான் என்னுடைய பதிவை வந்து மேலும் மேலும் உயர கொண்டு போகும், என்னுடைய சேனல் வந்து உயரும். ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவு உபயோகமானதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.